ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனல்ல வர வீடியோஸை பார்க்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்தியாவின் ஆசிய ஜோதி என்று முதன் முதலில் அழைக்கப்பட்டவர் யார்? ஆப்ஷன் ஏ புத்தர், option B Jawaharlal Nehru, option C Vardhamanar, option D Rajaraja Cholan. இந்தியாவின் ஆசிய ஜோதி என்று முதன் முதலில் அழைக்கப்பட்டவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் ஏ புத்தர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அரேபியர்கள் தெற்கு பகுதிக்கு வராமல் அவர்களை தடுத்தவர்கள் யார்? அரேபியர்கள் தெற்கு பகுதிக்கு வராமல் அவர்களை தடுத்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ பாண்டியர்கள், ஆப்ஷன் பி சோழர்கள், ஆப்ஷன் சி பல்லவர்கள், ஆப்ஷன் டி சாளுக்கியர்கள். அரேபியர்கள் தெற்கு பகுதிக்கு வராமல் அவர்களை தடுத்தவர்கள் யார்? சரியான பதில் ஆப்ஷன் டி சாளுக்கியர்கள். மூன்றாவது கேள்வி, சென்னைக்கும் கல்கத்தாவிற்கும் இடையே தேசிய நெடுஞ்சாலை யாருடைய காலத்தில் போடப்பட்டது? Option A Akbar, option B Sher Shah, option C Babur, option D Humayun. சென்னைக்கும் கல்கத்தாவிற்கும் இடையே தேசிய நெடுஞ்சாலை யாருடைய காலத்தில் போடப்பட்டது? சரியான பதில் ஷெர்ஷா. இன்னைக்கான கடைசி கேள்வி, உலக பொதுமறை என்று பாராட்ட பெற்ற நூல் எது? Option A Thirukkural, option B Iniyavai 40, option C Naladiyar, option D Konraivendhan. உலக பொதுமறை என்று பாராட்ட பெறும் நூல் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ திருக்குறள்.